வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எழுபத்தி ஒன்னு. இந்த IPC எழுபத்தி ஒண்ணுல என்ன சொல்றாங்கன்னா, பல்வேறு குற்றங்கள் சேர்ந்த குற்றத்திற்கு உரிய தண்டனையின் வகையை தான் இதுல பார்க்க போறோம். அதாவது பல பகுதிகள் சேர்ந்து ஒரு குற்றமாகின்ற ஒரு குற்றத்தில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பல பகுதிகள் சேர்ந்து ஒரு குற்றம்னா ஒருத்தரை வந்து அடிக்கிறாங்க, ஒரே அடியில வந்து அவருக்கு எந்த ஒரு காயமும் ஆகாது. ஒரு ஐம்பது அடி அடிச்சாதான் அவருக்கு வந்து காயங்கள் ஆகும். அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா பல பகுதிகள் சேர்ந்த ஒரு குற்றம். அதாவது ஒரு அடிங்கிறது ஒரு பகுதியை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஐம்பது அடி எடுக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னா பல பகுதிகள் பகுதிகள் சேர்ந்து ஒரு குற்றம். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா தற்போதைக்கு நடைமுறையில் உள்ள எந்த ஒரு சட்டத்தின் கீழும் தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தற்போது நடைமுறைனா IPC sections கீழையும் தண்டிக்கலாம். அது போக அந்தந்த மாநிலத்திற்கும் ஒரு சில சட்டங்கள்ல வந்து வச்சிருப்பாங்க, ஒரு திருத்தங்கள் வச்சிருப்பாங்க, அதன் மூலியமும் அவரை தண்டிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா பல்வேறு குற்றங்கள் சேரும்போது வேறு ஒரு குற்றமாகிறது. அதுல பாத்தீங்கன்னா அதிக கடுமையான தண்டனையே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். நல்ல உதாரணத்துடன் சொல்ற பாருங்க. ஒருத்தரை வந்து அதாவது ஏங்கிற நபர் பிங்கிற நபரை வந்து அடிக்கிறாரு. ஏ வந்து அவர் வந்து ஒரு அடி இல்லாம ஒரு ஐம்பது அடி அடிக்கிறாங்க. அதாவது ஐம்பது அடி அடிக்கும் போது அதை வந்து ஒரே ஒரு கேஸா தான் ஃபைல் பண்ண முடியும். அதாவது ஒவ்வொரு அடிக்கும் தனித்தனி கேஸா வந்து ஃபைல் பண்ண முடியாது. இந்த செக்ஷன்ல ஒரே ஒரு செக்ஷன் தான். இப்போ உதாரணத்துக்கு செக்ஷன் எழுபத்தி ஒன்னு கீழே வந்து அவரை கைது பண்றாங்க அப்படின்னா ஒரு செக்ஷன், ஒரே ஒரு எழுபத்தி ஒரு செக்ஷன்ல தான் போட முடியும். அதே மாதிரி ஐம்பது அடி அடிச்சனால நம்ம ஐம்பது எழுபத்தி ஒரு செக்ஷன் போட முடியாது. அதே மாதிரி பல குற்றங்கள் செய்து ஒரு குற்றமாகும். அது எப்படின்னா நீங்க நினைக்கலாம், ஓகே அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்ந்து அடிச்சாலும் இதே தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இப்ப வந்து ஏங்கிற நபர் பிங்கிற நபரை தாக்குறாரு, சி வந்து தடுக்கிறாரு. அப்ப சி தடுக்கும் போது ஏங்கிற நபர் சியையும் அடிக்கிறாரு, பியையும் அடிக்கிறாரு. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையுமே தாக்குறதுனால அதனால அவருக்கு வந்து ஒரே செக்ஷன் தான். ஆனா ரெண்டு பேரை தாக்குனதுனால பாத்தீங்கன்னா பியும் அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம், சியும் ஏங்கிற நபர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். இதுதான் இந்த IPC எழுபத்தி ஒன்னு சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இனி வர sections வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஏன்னா இங்க வந்து அதிகபட்சமா தண்டனைகளை பத்தி பார்க்க போறோம். கண்டிப்பா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.